சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விவரங்கள் என்ன?
அதிமுக ஆட்சி காலத்தில் 8 ஆண்டு காலமாக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் விஜயபாஸ்கர். இவர் தற்போது விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். இந்நிலையில்தான் இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வருமானத்தை விட அதிகமாக 53%, அதாவது 35 கோடியே 79 லட்சம் ரூபாய் சொத்துக்களை வாங்கி குவித்ததாகவும், குறிப்பாக இவரது பெயரிலும் இவரது மனைவி ரம்யா பெயரிலும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறையால் பல்வேறு இடங்களில் சோதனை செய்யப்பட்டு அவர் மீதும் அவரது மனைவி ரம்யா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் கடந்த மே மாதம் முதல் புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது நடைபெற்று வருகிறது. இதுவரை 13 முறை இந்த வழக்கானது நடைபெற்று வந்த நிலையில் இன்று 14வது முறையாக இந்த வழக்கு நீதிபதி பூர்ண ஜெயானந்த் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த வழக்கில் இதுவரை 5 முறை விஜயபாஸ்கர் ஆஜராகி இருந்தார். மேலும் ஒரு முறை அவரது மனைவி ரம்யா ஆஜராகி இருந்தார். அதற்கு பிறகு வந்த விசாரணைகள் முழுவதும் வழக்கறிஞர்களே அவர் சார்பாக ஆஜராகி இருந்த நிலையில் இன்று 14வது முறையாக வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் தற்பொழுது விஜயபாஸ்கர் இந்த வழக்கில் நேரில் ஆஜராகி உள்ளார். அவருடன் சேர்ந்து அவரது மனைவி ரம்யாவும் இந்த வழக்கில் ஆஜராகி உள்ளனர். குறிப்பாக கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் அமலாக்கத்துறையினர் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள விஜயபாஸ்கருடைய இல்லத்துல வந்து ஒரு நாள் முழுவதும் வந்து விசாரணையும் சோதனையும் நடத்தினாங்க. இந்த சோதனையின் அடிப்படையில இந்த புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று செஞ்சிருந்தாங்க. அதாவது புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதியப்பட்ட வழக்கின் தன்மை குறித்தும், அது மட்டும் இல்லாம சொத்து ஆவணங்கள், ஏன்னா 10,000 பக்கத்திற்கு மேல வந்து சொத்து ஆவணங்களை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த சொத்தோட ஆவணங்கள் குறித்தும் மனு அளித்திருந்தாங்க. அந்த மனுவுக்கு இன்று நீதிமன்றம் வந்து நேரடியாக லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக பதில் கேட்டிருக்காங்க. அந்த பதிலையும் இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இன்று நடைபெறக்கூடிய விசாரணை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை வந்து 13 முறை வந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் 14வது முறையாக வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கு விசாரணையை பொறுத்த வரைக்கும் இன்று விசாரணைக்கு விஜயபாஸ்கர் அவரது மனைவி ரம்யாவும் ஆஜராகியிருக்காங்க. அதனால இந்த வழக்கு வந்து இன்றைக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் விஜயபாஸ்கர் இன்று கோர்ட்ல வந்து ஆஜராகிறதுனால அவரது ஆதரவாளர்களும் நீதிமன்ற வளாகத்துல புடைசூழ சூழ்ந்திருக்கிறதுனால நீதிமன்ற வளாகமே ஒரு பரபரப்புடன் காட்சியளிக்கிறது. இந்த விசாரணையானது தற்போது தொடங்க உள்ள நிலையில இந்த விசாரணைக்கு பிறகு முழு விவரங்களும் நமக்கு தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.